சிவபெருமானின் திருவுருவ தத்துவங்களை பற்றி பார்ப்போம். சிவபெருமானுடைய வடிவம் மூன்று: அருவம், அருவுருவம், உருவம் என்னும் மூன்றுமாம். அருவ திருமேனியுடைய பொழுது சிவன் எனவும், அருவுருவ திருமேனியுடைய பொழுது சதாசிவன் எனவும், உருவ திருமேனியுடைய பொழுது மகேஸ்வரன் எனவும் பெயர் பெறுவார். மகேஸ்வரன் இருபத்தி ஐந்து வடிவங்களில் அருள் புரிகிறார். மேலும் சரபேஸ்வரர், பைரவர், திரிபாதமூர்த்தி என்று பல்வேறு மூர்த்திகளாகவும் ஆகிறார். சிவனின் உருவமாக நாம் பொதுவாக காணும் உருவத்தை காண்போம். பத்மாசனம். அந்த சிவனே பத்மாசன நிலையில் அமர்ந்திருப்பதை காண்கிறோம். அவனின் ஒளி மிகுந்த கண்கள் முக்கால் பாகம் மூடிய நிலையில் இரு புருவங்களுக்கும் நடுவில் நெற்றிக்கண், நெற்றியில் திருநீற்றினால் மூன்று கோடுகள், செம்மை நிற சடைமுடியான். அவன் தலையில் கங்கை ஆறாக பெருக்கெடுத்து ஓடுகிறாள். பிறையை தலையில் சூடிய பெருமானாய் இருக்கிறான். சிவனுக்கு பிடித்த கொன்றை மலரை தலையில் அணிந்திருக்கிறான். உடல் முழுவதும் திருநீற்று கோடுகள், கைகளிலும் கழுத்திலும் ருத்ராட்ச மாலை, கழுத்தில் பாம்பு, உடுக்கையும் சூலாயுதத்தையும் வைத்திருக்கிறான். விடையாகிய காளை மாட்டை வாகனமாக வைத்துள்ளான். புலித்தோலை இடையில் அணிந்துள்ளான். கைலாய மாலையை வீடாக வைத்துள்ளான். நடனத்தை உருவாக்கியவனாய் நடராசனாய் இருக்கிறான். இப்பிரபஞ்ச அதிர்வுகள் யாவையும் கடந்த சலனமில்லாத முகபாவனையோடு நமக்கு காட்சி தருகிறான். இன்னும் இன்னும் நமக்கு புலப்படாத எவ்வளவோ தத்துவங்களை அடக்கியவனாய் நமக்கு வேண்டும் வரங்களை அள்ளித்தந்து அருள் புரிகிறான். நெற்றிக்கண். நமது இரண்டு கண்களுக்கும் மூக்கின் மேல் சுழிமுனைக்கும் புருவங்களின் இடைநடுவே சிறு ஊசி துவாரத்தில் பத்தில் ஒரு பாக அளவில் மிக நுட்பமாக இருக்கும் துவாரத்திற்கு நெற்றிக்கண் என்று பெயர். இதை மிக லேசாக சவ்வு மூடிக்கொண்டிருக்கிறது. குண்டலினி சக்தியை மேலே எழுப்பி தலையின் நடு உச்சி பகுதிக்கு கொண்டு வரும் போது அளப்பெரிய ஞானம் தோன்றும். அப்போது நெற்றிக்கண்ணும் திறக்கும். நெற்றிக்கண்ணினால் பல விஷயங்களை உணர முடியும். நெற்றிக்கண் மிகவும் சக்தி வாய்ந்ததாகும். நெற்றிக்கண் ஞானத்தின் உச்சத்தை குறிக்கும். உடுக்கை. உடுக்கை பிரபஞ்ச படைப்பின் ஒலியை ஒலிக்கிறது. உடுக்கையை அடிக்கும் போது ஓம் என்ற பிரணவ மந்திர ஒலி பிறக்கிறது. இந்த நாத ஒலி பிரபஞ்ச ஆக்கத்தின் பிறப்பிடம். பிரபஞ்ச படைப்பை ஆக்கும் ஆனந்த தாண்டவத்தை தொடங்கும் முன்னர் சிவன் உடுக்கையை பதினான்கு முறை அடிக்கிறார். இது பிரபஞ்ச இயக்கத்திற்கு தேவையான சாத்திரத்தை உருவாக்குகிறது. இவ்வாறு பிரபஞ்ச இயக்கத்துக்கு தேவையானவற்றை உருவாக்கிய பின்னர் சிவன் ஆனந்த தாண்டவத்தை தொடங்குகிறார். ஆகவே உடுக்கை பிரபஞ்ச படைப்பின் ஒலி குறிப்பாகும்.
பிறைச்சந்திரன். பிறைச்சந்திரன் வளரும் தேயும் குணம் உடையது. காலச்சக்கரத்தில் இந்த வளர்தலும் தேய்தலும் மாறி மாறி நிகழ்ந்து கொண்டே இருக்கும். காலத்தை நாம் இரவு பகல் என்று உணர்ந்தாலும் தினமும் நிகழும் காலமாற்றம் சந்திரன் மூலம் நம் கண்முன்னே காலம் நகர்ந்து செல்வதை எளிதாக உணர்த்துகிறது. இந்த பிரபஞ்சத்தை படைத்த இறைவன் காலத்தை வென்றவனாவான். இந்த தத்துவத்தையே பிறைச்சந்திரன் உணர்த்துகிறது. நெற்றியில் மூன்று திருநீற்று கோடுகள். இவ்வுலகில் பிறந்த உயிரினங்கள் யாவும் இறுதியில் தீயில் வெந்து சாம்பலாகும் தத்துவத்தை தாங்கியுள்ளது திருநீறு. காராம்பசுவின் சாணம் மருத்துவ குணம் மிக்கதாக திகழ்கிறது. இந்த சாணத்தை நிலத்தில் படாமல் அருகம்புல்லின் மேல் விழ வைத்து அந்த அருகம்புல்லுடன் அதனை தீயிலிட்டு திருநீறு போல் ஆக்கி அதனை பூசி வந்தால் தீராத நோயும் தீரும் என மருத்துவ நூல்கள் கூறுகின்றன. திருநீறு உடலில் உள்ள நீர்த்தன்மையை உறிஞ்சவல்லது. நம்மை சுற்றியுள்ள அதிர்வலைகளில் நமக்கு நன்மை பயக்கக்கூடிய நல்ல அதிர்வலைகளை மட்டும் உள்வாங்கும் தன்மையுடையது. திருநீற்றை முக்குறியாக அணிகிறோம். ஏனென்றால் ஆணவம், கன்மம், மாயை என்ற மூன்று மலங்களை வேரோடு நீக்கினால்தான் நம் முக்திக்கு தகுதி உடையவர் ஆகிறோம் என்பதை அக்குறி உணர்த்துகிறது. திருநீறு இன்னும் பற்பல நன்மைகளை நமக்கு அருள்கிறது. மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கள் திரு ஆலவாயான் திருநீரே என்பது திருஞான சம்பந்தர் திருநீற்றுப்பதிக வாக்கு. சூலாயுதம். மூன்று முனைகளை கொண்ட சூலாயுதம் சிவனின் இச்சா, கிரியா மற்றும் ஞான சக்தியை குறிக்கிறது. இச்சையினால் படைத்தலும் கிரியையால் காத்தலும் ஞானத்தினால் நன்மை பெறுதலும் ஆகும். இந்த ஆயுதம் வல்வினைகளை அழித்து நன்மை பயப்பவை. கொன்றை மலர். ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே கோடையின் துவக்கத்தில் மலரக்கூடியது கொன்றை மலர்கள். இதற்கு சொர்ண புஷ்பம் என்ற மற்றொரு பெயரும் உண்டு. சரக்கொன்றை, சிறுகொன்றை, செங்கொன்றை, மஞ்சள் கொன்றை, மைக்கொன்றை, மயில் கொன்றை, புலிநகக் கொன்றை, பெருங்கொன்றை என பல வகையாக இருக்கும் கொன்றை தமிழகத்தை பொறுத்தவரை காடும் காடு சார்ந்த பகுதியான முல்லை பகுதிக்கு உரிய மரம். மருத்துவ குணத்திலும் கொன்றை மரம் ஈடு இணையற்றது. சரக்கொன்றை சிறந்த நோய்க்கொல்லி ஆகிறது. கண் நோய்கள், மலச்சிக்கல், தோல் நோய்கள், சர்க்கரை நோய், சளி என்று பல்வேறு நோய்களை கட்டுப்படுத்த பயன்படுகிறது. சிவன் கொன்றை மலர் தரித்தவனாக காட்சி தருகிறான். புலித்தோல். புலி மிகுந்த ஊக்கமுடைய விலங்காகும். புலித்தோல் இயற்கையின் சக்தியை குறிக்கிறது. இது உலகின் ஆக்க சக்திகளுக்கு மூலமாகவும் இருக்கிறது. சிவன் புலித்தோலின் மேல் அமர்ந்திருப்பது அவன் எல்லா சக்திகளுக்கும் அப்பாற்பட்டவர் என்பதை உணர்த்துகிறது.
ருத்ராட்ச மாலை. ருத்ராட்சம் என்பது இமயமலையில் உண்டாகும் ஓர் மரத்தின் விதையாகும். இந்த ருத்ராட்சத்திற்கு மனித உடலில் ஏற்படும் பலவித நோய்களை நீக்கும் தன்மை இருக்கிறது. ருத்ராட்சம் மனித உடலின் அதிக வெப்பத்தை உறிஞ்சக்கூடியது. மனித உடலில் வெப்பம் அதிகரிக்கும் போது வயிற்றிலும் வாயிலும் புண் உருவாகிறது. பஞ்சபூதங்களின் வெவ்வேறு விகித சேர்க்கையே நவகிரகங்கள் ஆகும். இந்த நவகிரகங்களினால் உண்டாகும் பாதிப்புகளை குறைக்க ருத்ராட்சம் பெரிதும் உதவுகிறது. பாயும் கங்கை. கங்கை நதி வளமையும் செல்வ செழிப்பையும் அளிக்க வல்லது. மானுட நல்வாழ்வுக்கு நல்ல ஞானம் மிக அவசியம். கிடைத்தற்கரிய இந்த ஞானம் காலத்தின் மாற்றத்தில் நலிந்து விடாமல் தலைமுறை தலைமுறையாக ஊடுருவி செல்வது அவசியம். இந்த ஞானம் தலைமுறை கடந்து செல்வதையே கங்கை நதி உருவகிக்கிறது. இந்த ஞானம் எல்லா உயிரினங்களுக்கும் நல்வாழ்வையும் அமைதியையும் கொடுத்து கொண்டே இருக்கும். தோடு. சிவனின் இரண்டு காதுகளிலும் வளைந்த காதணிகள். வலது காதில் பாம்பு வடிவ வளையம், இடது காதில் கனிவாய் குழையும் தோடு வளையம். சிவன் உமையொரு பாகனாவான். உமையம்மையை தன்னுள் ஒரு பாகமாக கொண்டவன். பெண்கள் அணியும் தோடை அணிந்த இவனது இடது காது இந்த தத்துவத்தை உணர்த்தி கொண்டே இருக்கும். காளை வாகனம். நந்தி என்ற சொல்லுக்கு எப்போதும் ஆனந்த நிலையில் இருப்பவர் என்று பொருள். இளமையும் திட்பமும் வாய்ந்தவராக நந்தி தேவர் கருதப்படுகின்றார். நந்தி தேவர் சிவபெருமானிடம் நேரடியாக பெற்ற உபதேசத்தை இவரிடமிருந்து சனற்குமாரரும், சனற்குமாரரிடமிருந்து சத்திய ஞான தரிசினிகளும், சத்திய ஞான தரிசினிகளிடமிருந்து பரஞ்சோதியாரும், பரஞ்சோதியாரிடமிருந்து மெய்கண்டாரும் பெற்றனர். நந்தி வெண்மையாகிய தூய்மையும் ஆண்மையும் நிறைந்தது. இது தர்மத்தை குறிக்கிறது. தர்மமே இறைவனை தாங்கி நிற்கிறது. சிவபெருமானின் ஆணைக்கேற்ப கலியுகத்தில் ஒரு காலை மட்டுமே தூக்கி நிற்கும் நந்தி சிவனிடம் பெற்ற வரத்திற்கேற்ப எல்லா கோவில்களிலும் சிவன் முன்னே அவரை நோக்கியபடியே இருக்கும். ஆன்மாக்களாகிய நாம் நம் கவனத்தை நந்தியைப் போல எப்போதுமே இறைவன் மீதே நோக்கியிருக்க வேண்டும். கழுத்தில் பாம்பு. பாம்பை கண்டால் படையும் நடுங்கும். பாம்பை செல்ல பிராணியாக வளர்க்க முடியாது. என்னதான் பாலூற்றி வளர்த்தாலும் சமயங்களில் வளர்த்தவனையே கடித்துவிடும். விளைநிலங்களில் பயிர்களை நாசமாக்கும் எலிகளை பிடித்து உண்பதால் விவசாயிகளின் தோழனாகும். இவ்வாறு பல்வேறு குணமுடைய பாம்பு போன்ற விலங்குகளின் மீது இறைவனுக்கு முழுமையான கட்டுப்பாடு இருப்பதை இது உணர்த்துகிறது. மூலாதாரத்தில் இருக்கும் குண்டலினி சக்தியாகிய சிவம் ஒரு அசைவற்ற பாம்பை போல உறங்கிக் கொண்டிருக்கிறது. இதை எழுப்பி முதுகு தண்டின் வழியே தலையில் இருக்கும் சக்தியோடு சிவம் சேரும்போது அளப்பரிய ஞானம் உண்டாகும். ஒருவனுக்கு எட்டு சித்திகளும் கிடைக்கும். இந்த தத்துவத்தை விளக்கவே குண்டலினி சக்தியாகிய பாம்பை தன் கழுத்தில் அணிந்திருப்பது தெளிவுபடுத்துகிறது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.